ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஓப்பன் நாமினேஷன் வந்திருக்கு. ஸோ இது எனக்கு தெரிஞ்சு மூணாவது ஓப்பன் நாமினேஷன் நினைக்கிறேன். ஸோ மாசாக இருக்குது. இங்கே வந்துட்டு நம்ம நினச்ச மாதிரியே நம்ம ரவுடி காஜி எல்லாமே சொல்லலாம். நிறைய செல்லப்பர்களை வந்துட்டு நம்ம Nixon வாங்கியிருக்காப்புல. அந்த Nixon உள்ளே வந்துட்டார். வேறு யார் வராங்களோ இல்லையோ, Nixon உள்ளே வந்துட்டார். ஸோ கண்டிப்பாக இந்த வாட்டி அவருக்கு பால் ஊற்றப்படும் என்று தெரியப்படுகிறது. ஸோ இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா Raveena ஃபஸ்ட்டு வந்துட்டு யார் நாமினேஷன்ஸில் கொடுக்குறாங்கன்னா Nixon அண்ட் மாயாவை கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்குது. தினேஷ் வந்துட்டு நிக்சனை சொல்கிறாப்புல, அர்ச்சனா வந்து நிக்சனை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் Nixon வந்துட்டு அப்படியே பெரிய அந்த என்ன சொல்லுவாங்க மேதாவி, கேமில் வந்துட்டு ஹரிச்சந்திரன் அப்படியே வேறு லெவலில் பேசுவார். அப்படியே தெரிஞ்ச மாதிரி எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம் மாதிரி. க்ளோஸ் நாமினேஷனில் ஒரு சீனும் ஓப்பன் நாமினேஷனில் ஒரு சீனும் இங்கே வந்து நடக்கு அப்படி சொன்னோடனே அதுக்கு ஒரு ரசிகை வேறு விசில் அடிக்கிறதுக்கு மாயா ஜெய் சைக் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இதில் வந்துட்டு இவங்களை பற்றிலாம் பேசுறதுக்கே காண்டாகுது. அதுக்கப்புறம் விஷ்ணு வந்துட்டு மாயா தான் நாமினேட் பண்ணுறப்ப ஸோ மாயா உள்ளே வந்துட்டாங்க. ஸோ மாயா என்ன சொல்கிறாங்கன்னா இங்கே வந்து ஒரு எலிமினேஷன் கேம் ஆடுறாங்க அவங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது மாயா திரும்ப யாரை வந்து நாமினேட் பண்ணுறாங்கன்னா அது தெரியல. ஆனால் ஒரு ரீசனை சொல்கிறாங்க, என்னென்னா ரொம்ப கேவலமான நாமினேஷன் ரீசன் சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த அம்மா பண்ணுறதெல்லாம் கேவலம் கிடையாது உண்மையான மக்களே, மற்றவங்க பண்ணுறது தான் கேவலமாக, சரிங்களா? ஏன்னா நேற்று அவங்க வந்துட்டு ஒருத்தர், அதாவது இவங்களுக்கு எடுபடி வேலை பண்ணிட்டு இருந்த பாருங்க விக்ரம், அவர் வெளியே போகும்போது இவங்க பண்ண கேவலமான விஷயங்கள் எல்லாம் கேவலம் கிடையாது. இவங்க இப்போ வந்துட்டு பண்ணுறாங்க தான் வந்துட்டு கேவலம். இப்போ இவங்க பண்ணுறதான் வந்து கரெக்டுன்ற மாதிரி இவங்க பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ரொம்ப கேவலமான ரீசன் சொன்னோன்னே விஷ்ணு அங்கே வந்து கலாய்ச்சிறாரு, நீங்கள் வெக்கமே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த அம்மா கலாய்க்கிறாங்க, நான் உன்னை பற்றி பேசவே இல்லையே அப்படின்னு. நீங்கள் நக்கலாக பேசிங்கன்னா அவர் சொல்ல அப்படியே மாறி மாறி வந்துட்டு சண்டை அப்படியே பெருசாகுது. ஸோ ஓப்பன் நாமினேஷன் டைமில் வந்துட்டு நம்ம நினச்சாம Nixon மாயா உள்ளே வந்துட்டாங்க. இன்னும் Poornima வும் உள்ளே வரணும் அப்படின்றது என்னோட கருத்து. Raveena வும் உள்ளே வரணும். ஆனால் இந்த வாட்டி டபுள் எவிக்ஷன் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது. சீக்கிரம் டபுள் எவிக்ஷன் இல்லை ட்ரிபிள் எவிக்ஷன் வச்சு அமுச்சு விடுங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் என்ன நடக்க போகுது தெரியல. சரி, நீங்கள் சொல்லுங்கள், இன்னும் யாரெல்லாம் இந்த நாமினேஷன்ஸ்குள்ளே வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்கள்.